நண்பர்களே, நாளை நம்முடைய பிரச்சாரம் முடிவுக்கு வர இருக்கிறது. தமிழகம் முழுவதுமே உற்சாகமாக நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர்கள், தொண்டர்கள் எல்லாம் ஒரு பெரிய உற்சாகத்தோடு மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார். ஒரு பெரிய மாற்றத்திற்கு தமிழகம் தயாராகி கொண்டிருக்கிறது என்பது வெட்ட வெளிச்சமாக நமக்கு தெரிகிறது. அதனால் நாளை பிரச்சாரம் முடிந்த பிறகு சைலன்ஸ் பீரியட் ஒரு 48 மணி நேரம் முழுமையாக இருக்கு. மக்கள் 19ஆம் தேதி காலையிலிருந்து வாக்களிக்க செல்வார்கள். நானும் கூட நாளைக்கு மேலே பிரஸ்ஸை பார்க்க முடியாது, 5 மணிக்கு மேலே. இன்னைக்கு நண்பர்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். ஒரே ஒரு வேண்டுகோள், எல்லா நம்முடைய அன்பு சொந்தங்களும் கூட வாக்களிக்க வேண்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு வரும்போது கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஊரில் கருப்பு கொடி கட்டியிருந்தாங்க. இந்த மாதிரி நாங்கள் வந்து என்ன ஊருங்கன்னா
பொன்னாக்காணி. பொன்னாக்காணி.
பொன்னாக்கண்ணியில் வந்து இந்த மாதிரி நாங்கள் வந்து இந்த முறை தேர்தலில் வாக்களிக்க போறதில்லை என்று இறங்கி மக்களை எல்லாம் சமாதானம் செய்துவிட்டு, ஒரு பிரச்சனை இருக்கு, அடிப்படை பிரச்சனை தீர்க்கவில்லை என்பதற்காக நீங்கள் வாக்களிக்காமல் இருந்தால் சரியா இருக்காதுன்னு சொல்லி கிட்டத்தட்ட அரை மணி நேரம் மக்கள்கிட்ட பேசி எல்லோரும் வாக்களிப்போம் என்று உறுதிமொழி கொடுத்த பிறகுதான் அந்த ஊர்லேருந்து வெளியே வந்தோம். ஆனால் தமிழகத்தில் எல்லா அன்பு சகோதர சகோதரிகளுக்கு எங்களுடைய வேண்டுகோள், நீங்க வாக்களிக்கணும், ஓட்டு போடணும், ஓட்டு போடாமல் இருக்காதீங்க. இந்த முறை பெரிய ஒரு மாற்றத்தை நீங்க தமிழகத்தில் ஏற்படுத்தணும். அதே நேரத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ந்து ஆட்சி செய்வதற்கும் நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றோம்.